இஸ்ரேலிலிருந்து கடத்திச் செல்லப்பட்ட பணய கைதிகளை உடனடியாக விடுவிக்குமாறு ஹமாஸுக்கு அமெரிக்க அதிபர் டிரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இஸ்ரேல் மக்களை பணய கைதிகளாக கடத்தி சென்றிருந்தது ஹமாஸ். அதில் பலர் விடுவிக்கப்பட்டாலும் இன்னும் பலர் விடுவிக்கப்படாமல் உள்ளனர். இந்நிலையில் டிரம்ப் ட்ரூத் சமூக வலைதளத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் இஸ்ரேலிய பணய கைதிகளை ஹமாஸ் விடுவிக்க வேண்டும், இது எனது கடைசி எச்சரிக்கை என தெரிவித்துள்ளார்.
புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நம்பிக்கையை அளிக்கும் வகையில் பெருங்குடல் புற்றுநோய்க்கான தடுப்பூசி மக்கள் பயன்பாட்டிற்கு வர தயாராக இருப்பதாக ரஷ்ய ஆராய்ச்சியாளர்கள் அறிவித்துள்ளனர். இந்த தடுப்பூசிக்கான ஆராய்ச்சி பல ஆண்டுகளாக நீடித்த நிலையில் இந்த தடுப்பூசி புற்றுநோயின் கட்டிகளின் அளவை குறைப்பதாகவும் கட்டியின் வளர்ச்சி அறுபது முதல் எண்பது சதவீதம் வரை குறைவது ஆராய்ச்சியில் தெரியவந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஹவுதி போராளி குழுவின் ஆளில்லா விமானம் ஒன்று இஸ்ரேல் விமான நிலையத்தை தாக்கியுள்ளது. காசா மக்கள் மீதான இஸ்ரேலின் தாக்குதல்களுக்கு ஹவுதி அமைப்பு எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. இந்நிலையில் இஸ்ரேல் மீது அவ்வப்போது தாக்குதல்களை மேற்கொண்டு வருகிறது ஹவுதி. தற்போது ஆளில்லா விமானம் மூலம் தெற்கு இஸ்ரேலில் உள்ள ராமோன் விமான நிலையம் தாக்கப்பட்டுள்ளது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.